குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. அற்புதங்களை அள்ளித்தரக்கூடிய ஆவணி மாதம். ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறோம் ஆவணி மாதத்துக்கு அப்படின்னா, காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல, காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில பலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இது. சிம்பிளா ஒருத்தருடைய ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதி பலம் பெற்றால், ஒரு பிறக்கும்போது எவ்வளவு ஏழ்மை நிலையில இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, வளரும் போது எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, கண்டிப்பா எல்லாத்துக்கும் வழிகாட்டியா எல்லாரையும் வழி நடத்தக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்திலையும் நல்ல குணத்திலையும் மக்களை சம்பாதிக்க வைக்கக்கூடிய அந்த அமைப்புகள்லையும் மனநிறைவோடு வாழ்ந்துட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை. ஸோ அந்த அளவுக்கு நிறைவை கொடுக்கக்கூடிய ஒரு பாவாதிபதி தான் ஐந்தாம் அதிபதி. இது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில். ஆனால் எல்லாத்துக்குமே பொதுவான காலபுருஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் பலம் அடைகிறார். இந்த செவ்வாய் கேது இணைவு, செவ்வாய் சனியினுடைய பார்வையில் இருக்குது. இது எல்லாத்துக்கும் தீர்வு இந்த சூரியன் பலம் அடையக்கூடியது தான். எப்படி இந்த மாதம் முடியறதுக்குள்ள ஆல்மோஸ்ட் எல்லா விஷயங்களும் சார்ட் அவுட் ஆகும். போர் பதட்டமாட்டம், சண்டை சச்சரவு, இந்த மாதிரி விஷயம், எரிமலை வெடிப்பு, வாகன விபத்து, ட்ரெயின் விபத்து, கடல் நீர் சீற்றம், இதெல்லாம் முன்னாடியே சொல்லியிருந்தேன் நான். நிலநடுக்கம் எல்லாம் சொல்லியிருந்தேன். செவ்வாய் பயிற்சியை வச்சுட்டே சொல்லியிருந்தேன். ஸோ அது நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதையெல்லாம் தாண்டி நீங்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்னமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சூரியன் பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் பலமடைகிறார். பத்தாம் இடத்துல சூரியன் வந்தாலே, அவர் எந்த ராசியில் இருந்தாலும் பத்தாம் இடத்துல சூரியன் இருந்தாலே திக்பலம். அது உங்களுக்கு ஆட்சியாகி திக்பலம் ஆகிறது அப்படிங்கிறது வந்து டபுள் சந்தோஷம் தான் விருச்சிக ராசிக்கு. எழுதி வச்சுக்கோங்க, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாம் தீரப்போகுது. என்னென்ன விஷயங்கள்ல இதெல்லாம் உங்களுக்கு ஃபேவராக இருக்குங்கிறது ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குதுன்னா, நான்காம் இடத்துல ராகு பகவான், ஐந்தாம் இடத்துல சனி வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு, குருவினுடைய பார்வை இல்லை அஷ்டம குருவா இருக்கு.
ஆனால் கூடவே சுக்கிரன் இருக்கிறதுனால அங்கே மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் ஏற்படுது மாத துவக்கத்தில். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் புதன் பகவான், ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியனும் கேதுவும் இணைவு. ஒரு அற்புதமான ஒரு நிலை சூரியன் பத்தில் இருக்கிறது. ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி அவர் தான். இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னா, ஆவணி மாதம் நாலாம் தேதி சுக்கிரன் ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைந்திருந்த சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். நல்ல விஷயம். ஆவணி பதினாலாம் தேதி புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. பதினொன்று கூடிய ஒரு பத்தில் இருக்கிறது. சூப்பரான ஒரு காலம் அது. அதே போல் ஆவணி இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். மாத கடைசியில் தான் அந்த பயிற்சி நடக்குது. அதனால் அதை பற்றி ரொம்ப யோசிக்க வேண்டியதில்லை. ஆவணி முப்பதாம் தேதி உங்களுடைய லாபாதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சி உச்ச மூல திரிகோண பலம் அடைகிறார். புதன் கன்னி ராசிக்குள்ளே பிரவேசிக்கக்கூடிய ஒரு காலம். செவ்வாயினுடைய பயிற்சியும் புதனினுடைய கடைசி பயிற்சியும் அடுத்த மாதம் தான் ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ அவங்களுடைய நிலைகளை பொறுத்து சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இவ்வளோதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இப்போ ஒவ்வொரு கிரகமாக பார்க்கலாம். முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு கர்மாதிபதிங்க, சரிங்களா? நீங்கள் யார், என்ன ஏது, என்ன செய்கிறீங்க, என்ன தொழில் செய்கிறீங்க, உங்களுடைய ஜீவனம் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் சொல்லக்கூடியது, உங்களுடைய வாழ்க்கை சூழல் எப்படி இருக்குது, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது சூரியன் தான். இப்படி லக்னம் எவ்வளோ முக்கியமோ அதே போல் பத்தாம் பாவம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு ஜாதகத்துக்கு. பத்தாம் பாவ அதிபதி பலம் ஆயாச்சு. பத்தாம் பாவ அதிபதி பலம் ஆயாச்சு இந்த மாசத்துல. ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு இது வரைக்கும் என்னென்ன காரியங்கள் தடையாக இருந்ததோ, இதெல்லாம் செய்ய முடியாமல் தவிச்சிட்டு இருந்தீங்களோ, அது எல்லாமே சீராகக்கூடிய ஒரு சூழ்நிலை. வேலை தொழில் விஷயங்கள்ல நிறைய இடர்பாடுகளை பார்த்தாச்சு. அதாவது டைம்லெஸ்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க விருட்சகத்துக்கு. கண்டிப்பாக நான் சொல்கிற வார்த்தை உங்களுக்கு கண்டிப்பாக பொருந்தும். நேரமே பத்த மாட்டேது. நீங்கள் இருபத்தஞ்சு வயசாக இருந்தாலும் சரி, அறுபது வயசாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, தொழில் பண்ணுறீங்கன்னா நேரம் பத்தாது உங்களுக்கு. ஸோ அந்த சூழல்லிருந்து உங்களை அப்படியே சேஃபர் சைடாக உங்களை அப்படியே கூப்பிட்டு வரப்போகுது. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்துது. So first one. ரெண்டாவது வந்து தொழிலில் டவுன் கிரேடு இருக்குது, வேலையில் டவுன் கிரேடு இருக்குது, எவ்வளவோ உழைக்கிறோம், எவ்வளவோ செய்கிறோம், ஆனால் ரிசல்ட் இல்லை அப்படின்னா இந்த மாதம் உங்களுடைய உழைப்புக்கு உண்டான ஊதியம் கிடைக்க போகுது, நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. நல்லது. தொழிலில் உங்களுடைய தனித்திறன் வெளிப்பட போகுது. எல்லாரும் மூக்கு மேலே விரல் வைக்க மாதிரி பல விஷயங்களை செய்ய போகிறீங்க, பல சாதனைகள் நிகழ்த்த போகிறீங்க. அது நல்லா இருக்குது.
நான்காம் இடத்துல ராகு வந்ததுக்கப்புறம் உடல் ஆரோக்கியத்தில் நிறைய அக்கறை பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு, அதான் இருக்குது. கடைசியாக ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே வந்து உங்களுக்கு அதாவது விருச்சிக ராசிக்கு உடல் ஆரோக்கியம் அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. ராகு தன்னுடைய மூன்றாம் வாரியாக ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்த்துருக்கார். முகம் சம்பந்தமான விஷயங்களில், பல்லு சம்பந்தமான விஷயங்களில், கண்ணு சம்பந்தமான விஷயங்களில் தொந்தரவுகளை விருச்சிக ராசிக்கு கொடுத்துட்டு தான் இருந்திருக்கும் ராகுவினுடைய பார்வை. ஸோ அதை வந்து நம்ம சரி கட்ட முடியுமா அப்படின்னு கேட்டால் குருவோட பார்வை ஏழாம் இடத்துக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக, அதாவது ரெண்டாம் இடத்துக்கு இருக்குது, சரி பண்ணிடலாம். பெரிய தொந்தரவுகளை கொடுக்க போகிறதில்ல, கொஞ்சம் ப்ரிகாஷனாக இருந்துக்குவாங்க வரக்கூடிய நாட்களில். ஆனால் இப்போ அந்த ராகுவுக்கு சூரியனுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் கிடைச்சிடுது. இழந்த ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த இரண்டு ராஜ கிரகங்களும் தருகின்றன. காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி சூரியன், காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதி குரு பகவான். ரெண்டு பேரும் சேர்ந்து ராகுவை பார்க்குறாங்க. ராகுவோட ஆட்டம் சுத்தமாக இந்த மாதம் இருக்காது. உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும், படிப்பு நல்லா இருக்கும், வீடு சொத்து பத்து நிலம் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும், உடல் சுகம் கிடைக்கும், லக்ஸுரியாக சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சா இருப்பீங்க, சுற்றுலா போயிட்டு வருவீங்க, குடும்பத்தோடு சேர்ந்து கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க, வெளியூர் வெளிமாநிலம் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, நண்பர்களோட உல்லாசமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. பிரிந்த கணவன் மனைவி அந்த சுகம் அப்படிங்கிற ஒரு வரைமுறைக்கு உட்பட்டு மறுபடியும் ஒன்று சேர்ந்து பேசுகிறதோ கலவையில் ஈடுபடுறதோ தாம்பத்தியத்தில் சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் நடக்க காத்திருக்கு. எல்லாம் ஓகே. வயது முதிர்ந்த நபர்களுக்கு இருதயம் சார்ந்த பயம் நிறைய இருந்துட்டு இருந்தது கடந்த காலகட்டங்களில். அந்த பயம் நீங்கும். நம்ம நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை இந்த ரெண்டு கிரகங்களும் கொடுக்கும். கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றத்தை விருச்சிகம் இந்த மாதம் பார்த்தே தீரும், மாற்றம் இல்லை. சார் வீடு வண்டி வாகனத்துலாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது சார். வீட்டை மாற்றணும்னு நினைக்கிறேன், மாற்ற முடியல. இடத்த வாங்கணும்னு நினைக்கிறேன், வாங்க முடியல. கையில் காசு பணமெல்லாம் இருக்குது, எதுவுமே பண்ண முடியல, பிடிக்க முடியல அப்படின்னு அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும். அதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கையில் இருக்குது. முயற்சி எடுத்தோம்னா நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், முயற்சி எடுக்கலைன்னா சிரமம் தான். ஓகே, வேறு என்னென்னவெல்லாம் செய்யுது அப்படின்னா, உங்களுடைய மாமியார் அப்படிங்கிற உறவு இருக்கு இல்லையா, அந்த உறவுக்கு கொஞ்சம் நம்பிக்கையும் நிறைய தைரியத்தையும் நிறைய முற்போக்கு சிந்தனையும் நிறைய உயர்ந்த எண்ணங்களையும் கொடுத்துருது. இப்போது நல்ல விஷயங்களை நிறைய ஆதரிக்கிறாங்க, தவறான விஷயங்களுக்கு என்றைக்கு துணை போகிறதில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளே வந்துடுறாங்க.
தெய்வ நம்பிக்கை அதிகரிக்குது. உங்களுக்கும் உங்களுடைய மாமியாருக்குமே தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கிறது. நல்ல விஷயம்தான் அது. தந்தையினுடைய வருமானம் இரட்டிப்பு மடங்காக போகுது. தந்தைக்கு ரொம்ப முன்னாடியெல்லாம் பொருளாதார ரீதியாக கஷ்டப்பட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு கூட சப்போர்ட் பண்ண முடியாத நிலை இருந்துட்டு இருந்தது. தந்தையினுடைய வருமானம் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு உண்டான சூழல்களை சொல்லுது. தந்தையினுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதை கிடைக்க போகுது. தந்தை வழி உறவுகள் அவங்க உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு, அதாவது தந்தைக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அது ஏற்படுத்துது. ஸோ இது எல்லாம் உங்களுக்கு அந்த சூரியன் தரக்கூடிய நல்ல விஷயங்களாகவே இருக்குது. சரி, கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா என்ன விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருப்போம் இருக்கணும் அப்படின்னா, சிம்பிள். நம்மளுக்கு திறமையெல்லாம் இருக்குது, எல்லாம் நம்பிக்கை இருந்தது, எல்லாம் நம்மளாம் பண்ண முடியும், எல்லாமே இருக்குது அப்படின்ற ஒரு மன எண்ணம் இருக்குது. இருந்தாலும் இந்த காலகட்டம் தான் நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் அது ஃபேவராக வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் ஃபேவராக வர ஆரம்பிச்சிருச்சு. உடனே நம்ம மனசு என்ன பண்ணுது, என்ன யோசிக்குது அப்படின்னா, நான் தான் எல்லாமே, நான் நினச்ச எது வேணாலும் பண்ணிடுவேன், பிடிச்சிடுவேன் அப்படின்ற அளவுக்கு மைண்டை உங்களை டைவெர்ட் பண்ண பார்க்கும். ஏன்னா கேது அங்கே இருக்குதுங்க. சூரியன் செய்யக்கூடிய நல்லதுகளை கேது செய்ய விடாமல் தடுக்கிறதுக்கு ஒரு வழியை தேடும், ஈகோவை கொடுக்கும். நான் தான் அப்படிங்கிற ஈகோவை கொடுக்கும். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் ஸ்லிப் ஆனீங்க அப்படின்னா முன்னாடி சொன்ன எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்திவிடும். முடிஞ்ச அளவுக்கு அந்த கேதுவனுடைய தாக்கத்தில் இல்லாமல் எல்லாம் என்னால் பண்ண முடியும், நான் மட்டும்தான் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் ஃப்ரீ மைண்டடாக உங்களுடைய வேலைகளை செஞ்சீங்கன்னா போதுமானது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, தாயாருக்கு இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சம் உடல் ரீதியாக தொந்தரவுகள், முக்கியமாக அந்த ஜீரண உறுப்பு சம்மந்தமாக கான்ஸ்டிபேஷன் பிரச்சனைகள் வர்றது, பைல்ஸ், இந்த மாதிரி எல்லாம் தாயாருக்கு இந்த தொந்தரவுகளெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது இந்த மாதம். செகண்டாக நெகட்டிவ் சொல்லணும் அப்படின்னா, அப்போ தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை வேணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று இருக்கிறதுக்கு இடமில்லை. அதை நம்ம பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். சில நேரங்களில் தாயார் மட்டுமே தனித்து வெளியில் கோயில் குளங்களுக்கு போகிறதோ வர்றதோ பிடிக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடுவாங்க. ஸோ அதுக்கும் நம்ம அலோவ் பண்ணுறது நல்லது. அவ்வளோதான். முடிஞ்சளவு உடல் சூட்டை கம்மி பண்ணிக்க சொல்லுங்கள் தாயாரை. படிக்கக்கூடிய குழந்தைகளெல்லாம் நல்லா படிக்கும், நல்லா ஃபஸ்ட் மார்க் வாங்குற அளவுக்கோ இல்லை எல்லாரும் போற்றி பாராட்டுற அளவுக்கோ படிப்புலையோ விளையாட்டுலையோ ஏதோ ஒரு இடத்துல முன்னாடி வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல ஒரு சூழலை இது ஏற்படுத்துது. இது குட் அண்ட் வெல் அப்படின்னே சொல்லிடலாம். உங்களுடைய உங்களுடைய பதவிகள் பறிக்கப்பட்டிருக்கலாம் அல்லது கொஞ்சம் டவுன்கிரேட் ஆகிருக்கலாம். ஸோ அந்த விஷயங்களெல்லாம் இருக்கு இல்லையா, பதவி பறி போயிடுச்சு, இல்லை கொஞ்சம் டீ ப்ரொமோட் ஆகிட்டோம், இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருந்ததுன்னா அந்த சூழ்நிலைகளை சரி செய்கிற மாதிரியான ஒரு சூழலை இந்த சூரியன் ஏற்படுத்துவார். டீ ப்ரொமோஷன் கேன்சல் ஆகும், மறுபடியும் ப்ரொமோஷன் கிடைக்கும். இல்லைனா ஆல்ரெடி இருக்கும் பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டே இருக்கோம் அப்படின்னா இப்போ அது அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் போகும். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய பர்ஃபார்மன்ஸு நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட்டையும் நல்ல ஒரு பொசிஷனையும் உங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு சூழலாக இது மாறும். ஸோ இதெல்லாம் நல்லாயிருக்கு. இந்த மாதமே கிடச்சிருன்னு சொல்ல, இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அது உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. வேற என்ன விஷயங்களில் நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, இந்த காதல் விவகாரங்களில் நம்மளுடைய விருப்பத்தை வெளியே சொல்கிறதுல கொஞ்சம் கவனம் வேணும். காதல் விவகாரங்கள் நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக மாறுறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. விருப்பத்தை வெளியில் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற சொல்லுது. சிம்பிளாக வண்டி வாகனத்தில் ரொம்ப ரொம்ப நிதானம் தேவை. அவசரப்பட்டு வாகனத்தை இயக்காதீங்க. காலை நேரங்களில் சின்ன சின்னதான ரெண்டு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்ன பின்ன ஆனால் பரவாயில்ல, லேட்டானா பரவாயில்ல, பனிஷ் பண்ணால் பரவாயில்ல, சேலரி போனாலும் பரவாயில்ல, அவசரமாக வேகமாக ஓட்டாதீங்க வண்டி வாகனத்தை. அதை மட்டும் கவனமாக இருங்க, போதுமானது. பெருசாக இங்கே ஒன்றும் நெகட்டிவாக அந்தளவுக்கு நெகட்டிவாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஓகே, அடுத்ததாக சுக்கிரனுடைய நகர்வு. ஆவணி நாலாம் தேதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அந்த சுக்கிரன் வந்துடுறாரு. ஒரு பாதக ஸ்தானத்தில் வந்து அமர்றாரு. சுக்கிரன் ஒன்பதில் இருக்கிறது நன்மையா சார் அப்படின்னா கண்டிப்பாக விருட்ச ராசி அல்லது விருட்ச லக்னத்துக்கு சுக்கிரன் ஒன்பதில் போய் அமரலாம், தப்பில்லை, சரிங்களா? ஒரே பாக்கியஸ்தானமும் அதே பாதகமும் இருக்கிறதுனால ஓவராக எதிர்பார்ப்பை வச்சுக்கூடாது. யாருக்கிட்ட அப்படின்னா வாழ்க்கை துணை கிட்ட. வாழ்க்கை துணை கிட்ட ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வேண்டாம். வீட்டுக்காரர் எனக்கு அதை வாங்கி கொடுத்துருவாரு, இதை வாங்கி கொடுத்துருவாரு, அதை பண்ணிடுவார், அதை பண்ணிடுவார், அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது ஏமாற்றத்தில் முடியும். அந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ள சின்னதாக ஒரு விரிசலை ஏற்படுத்தும். அந்த விரிசல் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி நல்லாவே சண்டை கண்டிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளே வந்துடுவாங்க. இப்போ எதிர்பார்ப்புகள் வேண்டாம். ரெண்டாவது, ஒன்பதாம் இடத்துல அந்த சுக்கிரன் இருக்கிறதுனால மூன்றாவது நபரினுடைய தலையிடுதல், அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணைக்குள்ள உங்களுக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும், உங்களுடைய வாழ்க்கை துணைக்குள்ள உங்களுக்கு மூன்றாவது நபரினுடைய துணை தலையிடுதல் வரும். அதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரியான ஒரு பழக்க வழக்கங்கள் வருவதற்கு இந்த மாதம் வாய்ப்புகளை சொல்லுது. அவங்களா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தள்ளி நில்லுங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா கணவன் மனைவி உறவை முழுமையாக பிரித்து வைக்கிறதுக்கு உண்டான மிகப்பெரிய காரணமாக அது மாறிவிடுகிறது அப்படிங்கிற சொல்லணும். இருந் இன்னுமே வந்து கணவன் மனைவிக்குள்ள அந்த மூன்றாவது நபர் மூலமாக சந்தேகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ளே வந்துடும். நம்ம சரியாக இருந்தாலுமே அது தவறான புரிதல். உங்களுடைய வாழ்க்கை துணையை நம்மளை தவறாக புரிஞ்சுக்குவாங்க, உங்களை தவறாக புரிஞ்சுக்குவாங்க.
அப்போது அந்த மூன்றாவது நபர்களுடைய தலையிடுதல் இருக்கும்போது ஆஸ் it is என்ன நடந்ததோ அதை அப்படியே லைஃப் பார்ட்னர்கிட்ட கன்வே பண்ணிடுறது உங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான விஷயமா இருக்கும். மைண்டில் உள்வாங்கிக்கிங்க. ரெண்டாவதாக பதவி பொறுப்புகள்லாம் கிடைக்கிறது பிடிக்கிறதெல்லாம் ஓகே. வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளணும், அதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே சக்ஸஸ் ஆகும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்லா சம்பாதிக்க போகிறீங்க, நல்லா காசு பணம் கையில் புரள போது சூப்பராக இருக்க போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை, எந்த மாற்றமும் இல்லை. நல்ல ஒரு சூழலை ஏற்படுத்துது. படிப்புக்காக, வேலைக்காக, தொழிலுக்காக வெளியில் போகணும்னு நினச்சிங்கன்னா அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கலாம். த தைரியமாக இறங்கி செய்யலாம். பெண்களினுடைய உதவியால் அதெல்லாம் அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவே நடக்கும். அதே நேரத்தில் தந்தை கொஞ்சம் இயல்புக்கு மாறாக நடந்துக்குவார் இந்த மாதம். தந்தையினுடைய ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். தந்தையை நினச்சது நினச்சபடி நடக்கும். கொஞ்சம் வயசு ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு தந்தை குறைஞ்சா என்ன பண்ணுவாங்களோ அந்த வேலைகளையெல்லாம் பண்ணுவார் தந்தை. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. ம் நீங்கள் நினச்சாலும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. தன்னுடைய வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும், எல்லா விஷயங்களையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு உங்களுடைய தந்தை நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதை நினைப்பாங்க, அதை செயல்படுத்தவும் செய்வாங்க இந்த மாதம். ஓகே. அப்போது இந்த சுக்கிரனுடைய நகர்வு ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்குது. கணவன் மனைவி உறவை மட்டும் கொஞ்சம் அது பாதிக்குது. என்ன காரணம்? நம்மளுக்கு ஏழு கூடியவரே சுக்கிரன் தான், அதனால் ஓகே. அடுத்ததாக புதன். முதல் பதினான்கு நாட்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. பதவி பொறுப்பில் இருக்கிறவங்க டென்ஷன் ப்ரெஷரெல்லாம் இருக்கிறது சகஜம்தான், அதெல்லாம் இருக்கும். தந்தை சேட்டை பண்ணுறது இதெல்லாமே சொல்லிட்டேன். ஆனால் ஆவணி மாதம் பதினாலாம் தேதி அந்த புதன் வந்து பத்தாம் இடத்துக்கு வருது. பதினொன்று கூடியவர் பத்தில். தொழில் சார்ந்த பல தடைகள் பல சங்கடங்கள் எல்லாம் இருந்தாலுமே ஃபைனலாக ஜெயிச்சிருவீங்க. வெற்றி அப்படிங்கிறது உங்கள் பக்கம்தான். அது நான் சொன்ன வார்த்தையை நீங்கள் வந்து ஆவணி மாதம் பதினாலாம் தேதி, அதாவது முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் கண்டிப்பாக உணர்வீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகே. அடுத்ததாக செவ்வாய். முதல் இருபத்தி எட்டு நாட்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். சனியினுடைய பார்வையில் மூணு நாளுக்கு அதிபதி லக்னாதிபதியை பார்க்குறார், ராசி அதிபதியை பார்க்குறாங்க. எங்கிருந்து தான் அந்த தைரியம் வந்ததுன்னே தெரியல விருஷகத்துக்கு. எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் கிடைச்சிருச்சு. முதல்ல தைரியமாக ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும் அப்படின்னாவே வந்து அங்கே ஆல்மோஸ்ட் நம்ம ஜெயிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அந்த வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். முதல்ல தைரியம், துணிச்சல் வேணும். ஸோ அந்த துணிச்சலை இந்த மாதம் உங்கள்கிட்ட பார்க்கலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான மாற்றங்களை செய்வீங்க. நீங்கள் உங்களுக்காக இருக்கிறத விட உங்களுடைய குடும்பத்திற்காக அதிக நேரத்தை செலவு செய்வீங்க. வருமானத்துக்காக அதிக நேரத்தை செலவு செய்வீங்க. குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கணும், குடும்பத்தை ஃபேமிலியை டெவலப் பண்ணி கொண்டு வரணும். இந்த மாதிரியான எல்லா எண்ணங்களும் மனசுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். எல்லா எண்ணங்களும் மனசுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு சூழலுக்குள்ளே உங்களுடைய குடும்பத்தை கொண்டு வந்துடுவீங்க. உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கிடைக்குது கிடைக்கல அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவதுங்க. நம்மளுடைய பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கிறதுக்கு இந்த மாதமும் வாய்ப்பு இல்லை. நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்குறது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். நல்ல ஐடியா தான் சொல்லுவோம், நல்ல விஷயங்களை தான் பேசுவோம். ஆனால் அதுக்குண்டான ரெஸ்பான்ஸ் பெருசாக இருக்காது. ஸோ அதை பற்றி கவலைப்படவே படாதீங்க. உங்களுடைய வருமானத்தை உயர்த்திக்கிறதுக்கும் குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் செய்யுங்க. பேச்சுக்கு மரியாதை கொடுக்கணும், சண்டை கட்டிட்டுலாம் இருக்க வேண்டாம். அடுத்தவங்க பேசும்போது நம்ம திரும்ப குறுக்கு குறுக்க பேசுவோம். நம்மளுக்கு நம்மளுடைய பேச்சுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கும்போது பயங்கரமாக கோபம் வரும் இந்த மாதம். அதனால் எதிர்ப்புகளை உருவாக்கிவோம். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்களால் செஞ்சுக்க முடியும். சிம்பிளாக, வேறு எதுவும் நான் இங்கே சொல்ல விரும்பலை. ஸோ கோபம் உங்களை அழிக்கும், கோபப்படாமல் இருப்பது உங்களை உயர்த்தும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதை மைண்டில் உள்வாங்கிக்கிங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். முக்கியமாக சூரியனுடைய நகர்வு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். மேலும் உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் எல்லா விதமான செல்வங்களும் முழுமையாக கிடைக்கிறேன்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்.